கதை இருபத்திரண்டு. வழிபாட்டின மகிமை. ஒரு மரத்தின் உச்சியில் குயில் பறவைகள் வாழ்ந்து வந்தன. குயில் தாய் பறவை பல முட்டைகளை இட்டு வந்தது. அந்த முட்டைகளை எல்லா பறவைகளும் அடை காத்து அழகான குயில் குஞ்சுகளை பொரித்தெடுத்தன. அந்த குயில் குஞ்சுகளில் ஒன்று மட்டும் உடல்நிலை குன்றி ஊனமாக இருந்தது. தாய் பறவையானது அந்த ஊனமுற்ற குஞ்சிடம் அன்பாகவும் பாசமாகவும் இருந்து வந்தது. தந்தை பறவையும் அவ்வாறு அன்புடன் இருந்து வந்தது. தாய் தந்தை இரு பறவைகளும் குயில் குஞ்சிற்கு மாறி மாறி உணவு அளித்து வந்தன. ஒரு நாள் அந்தக் காட்டில் பெரிய தீ உருவானது. அந்த தீ நெருப்பு வேகமாக எல்லா இடத்திற்கும் பரவியது. எல்லா பறவைகளும் மிருகங்களும் பயத்தினால் அந்த இடத்தை விட்டு வெளியேறின. குயில்களின் தந்தை பறவையானது குஞ்சுகளிடம், பறந்து தொலைவுக்கு சென்று விடுங்கள் குழந்தைகளே, பத்திரமாக பறந்து விடுங்கள் என்று கூறியது. அப்போது தாய் பறவை நெஞ்சினில் ஆழ்ந்த துக்கத்துடன், இந்த ஊனமுற்ற உடல் நலம் குன்றிய எளிய குஞ்சினை எப்படி விட்டுவிட்டு செல்வது? அதனால் நடக்கவும் இயலாது என்றது. ஆகவே இரு பறவைகளும் அந்த குஞ்சு உடனே இருந்துவிட முடிவு செய்தன. அந்த பலவீனமான குயில் குஞ்சு மிகவும் அக்கறையோடும் ஆர்வத்தோடும் கடவுளை பிரார்த்தனை செய்யத் துவங்கியது. ஓ ஆண்டவனே, இந்த காட்டுத் தீயை உடனே தணித்து எல்லா விலங்குகளையும் காப்பாற்றுவாயாக. என் தாய் தந்தையார் என் மீது காட்டும் பாசத்தைப் பாருங்கள். நீங்கள் இந்த உலகத்திற்கே தந்தையானவர். எனது தாய் தந்தையினரைப் போல் பாசம் உங்களுக்கு இல்லையா என வேண்டியது. என்ன ஒரு ஆச்சரியம்! திடீரென்று பெய்த ஒரு பெரிய மழையால் அந்த காடு நனைந்து தீ முற்றிலுமாக அணைந்தது. காட்டில் வசிக்கும் அனைத்து ஜீவராசிகளும் சந்தோஷப்பட்டன. உண்மையான பிரார்த்தனைக்கு உடனே நல்ல பலன் உண்டு.